இங்கே வந்து இப்போ கறி வந்து ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்போ தான் சிக்கன் மசாலா போட்டிருக்கு.
சரியா?
சரி,
அதுக்கு
ஏன்னா இப்போதான்ல போட்டிருக்கு, அதுக்குள்ளே போய் அடிப்பா. Hi, this is R K. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். ரைட்டு, இங்கே ஒருத்தன் அதை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ இது மூணாவது டேக்கு நான் இன்ட்ரோ எடுக்கிறதுக்குலாம் மூணு டைம் நம்புறேன் நம்புறேன்னு மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருந்தான்.
நீ நம்ப மாட்டேன்.
ஆமாம், நீ நம்ப மாட்டா போ. சரி, ஓகே. அண்டு எல்லாரும் இன்றைக்கி வந்து இந்த விளாக் வரும்னு எதிர்பார்த்துருக்கீங்க, கொஸ்டின் ஆன்சர். பட் அது வந்து நாளைக்கு தான் வரும். ஸோ நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, இன்னும் கேட்காத கேளுங்க. மொத்தமாக நாளைக்கு அதை வந்து கேப்சர் பண்ணி உங்களுக்கு வந்து போட்டுடலாம். வெயில் வறுத்தெடுக்குது, வேற லெவல் வெயில் இருக்குது.
புல்லட் பண்ணி வராது.
ஆமாம், புல்லட் பாண்டி வரார், புல்லட் பாண்டி. ஏல, நானும் ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கேன், அப்போதே இருந்து இலைய தூக்கிட்டு இருக்கு. எதுக்கு இது?
ஓய் பிச்சிடாத, இது எதுக்கு?
எதுக்கு எதுக்கு இந்த இலை?
இது எனக்கு வேணும்.
அதான் எதுக்கு
இன்னைக்கு அம்மா புதுசா டிஷ் செய்யறாள்.
டிஷ்ஷு செய்யறா? அவள் என்ன டிஷ்ஷு?
அதான்
எதுக்குல இப்படி வர? வெயில்ல அலைஞ்சு கருத்து கருத்த குட்டி மாதிரி வந்திருக்கான்.
சிரித்து அடுத்த சொல்றேன்.
வெயில் நல்லா அடிக்கா? ஆமாம். இப்போ என்ன ரீசன் தெரியுமா உங்களுக்கு? நேற்று சண்டே கறி கேட்டோம், கிடைக்கல.
ம் கிடைக்கல எனக்கு.
இன்னைக்கு இந்த பையன் வந்து கறி கேட்டான்னு, ஆமாம், இவர் சாப்பிட்டே ஆகணுன்ட்டு இங்கே வந்து இப்போ கறி வந்து ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணும். ஆமா, நானும் இலைய வச்சு வெயிட் பண்ணிட்டே
இதெல்லாம்
பேசாம இவன்ல போய் எடுத்துட்டு வந்த மாதிரி கதை விடுவோம்ல.
இருக்கேன்.
நீ தானே எடுத்துட்டு வந்த. இது போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேய் ஒரு காட்டு காட்டும், அந்த மாதிரி அப்பப்போ காட்டுறோம்.
எடுத்துட்டு வந்ததுதான் நீ, நானு
ஆமாம், சாப்பிட போகிறது நாங்கள். அது சரி, நீ நானும் எல்லாரும் சாப்பிட போகிறோம். இரு, இலைய தின்றாத விடு, அது கிழிஞ்சா கிழிஞ்சிட்டு போட்டு போ.
இழிச்சிட்டல
ஸோ இன்னைக்கு வந்து வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சிக்கன் வந்து எல்லாருமே வந்து நிறைய ஸ்டைலில் வைப்பாங்க.
எல்லாரும் விட்டீங்க.
எங்கள் ஏரியா நம்ம திருநெல்வேலி சைடில் வைக்கிற அந்த குழம்பே தனி ருசியாக இருக்கும். ஸோ
எல்லாரும் வைக்கிறது நல்லா ருசியாக தான் இருக்கும்.
சரி, போ, இவன்ட்டு பேசி முடியாது. எனக்கு அப்படி தான், எனக்கு அப்படி தான் பிடிக்கும். வேற எங்கேயும் சாப்பிட்டா அந்த அளவுக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்காது.
ம்
நம்ம வீட்டில் இருக்கிற செமையாக இருக்கும். ஸோ இப்போ ஆம் ஆமாம், இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
அதனால
இன்னைக்கு வந்து அம்மா சிக்கன் குழம்பு எப்படி வைக்க போறாரோ அதைத்தான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். எல்லாரும் ஒரு பே பேப்பர் எல்லாரும் ஆமாம் செஞ்சாதான் திங்க முடியும்.
ஆஹா நான் நீ பாருங்க, நான் போய் திங்க போறேன்.
எல்லாரும் ஒரு பேப்பர் பெண்ணும் எடுத்து வச்சுக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க, சரியா? ம்
கால் கிலோ மட்டன்.
காய்க்கில் மட்டன் செய்ய போகிறது சிக்கனு மட்டன் மண்டை அலையும் பாரு. முதல்ல வந்து செய்முறைகள் வந்து நிறைய எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க, அதெல்லாம் என்னென்னு பார்த்துக்கிடுவோம், அப்படியே காட்டுவேன்.
அதுக்கு வந்து நான் சொல்றேன், ஒரு ஒரு பாக்ஸ் ஹார்லிக்ஸு, அப்புறம் ஒரு ஆப்பிள், அப்புறம் வந்து பார்த்தா ஒரு ஆரஞ்சு, இதெல்லாம் ஒன்றா மிக்சியில் போட்டு அடித்து குடிச்சு தெம்பாயிக்கணும்.
முதல்ல ஹார்லிக்ஸா? ஹார்லிக்ஸ் ஒரு பாக்ஸ் ஹார்லிக்ஸ் எதுக்கு? ம் எதுவும் உடங்கணும் ஒன்.
அதுக்கப்புறம் தான் செய்யணும்.
ஆமாம், மொத்தமாக அடிச்சு குடிச்சிட்டு வயிற்றால போக வேண்டியதான். மண்டே அலையும் பாரு. சிக்கன் குழம்பு செய்ய என்னென்ன வேணும்? இந்த சிக்கனு பீஸாக தான் இருக்கும், பீஸாக தான் இருக்குது.
சிக்கன் நல்லா பீஸாக இருக்கும், அதுதான் நல்லா இருக்கும். ம்
சிக்கன் வச்சிருக்காவளா. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்காங்க.
இது இஞ்சி, அது பூண்டு,
பேஸ்ட், அப்புறம் தக்காளி, அப்புறம் எடுத்து வச்சிருக்கேன்.
தக்காளி பிடிக்குதா?
ஆமாம், தக்காளி, இங்கே கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் வந்து பட்டை கிராம்பு கருவேப்பிலை.
ம் ம் வெங்காயம்.
ஓ, இதெல்லாம் தேவையா?
ஆ
மெயினாக தேவை வந்து கரம் மசாலா.
கரம் மசாலா தான். கரம் இங்கே இருக்குல்ல, இதுதான் கரம்.
யார் தப்பு தப்பா பேசுனா அடி.
அப்புறம் ஒரு packet mutton masala.
Chicken masala எல்லாம் சிக்கன் சிக்கனுக்கு சிக்கன் மசாலா போடாத, மட்டன் மசாலா அவனுக்கு மட்டும் போடணும்.
Mutton masala அங்கே பாரு, மட்டன் மசாலா போட்டால் நல்லா இருக்கும், உனக்கு தெரியாத.
பேசாம நீ போட்டு தானே கொடுத்துரு.
ம் அப்புறம்
ஆமா, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு எனவே எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பாப்போமா.
அப்போ சோறு சோறு ரெடி ஆயிடுச்சு.
சோறு சோறு ரெடி ஆயிட்டு. எங்க அம்மா அடுப்பை பத்தச்சிட்டாவோ. எண்ணெய் ஊற்றணும். சுத்தமான நல்லெண்ணெயா தேங்காய் எண்ணெயாம்மா?
இல்லை, தேங்காய் எண்ணெய்.
என்னென்ன?
தேங்காய் எண்ணெய்.
சரி, ஆமாம், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இவ்வளோத்தையும் ஊற்றிக்கோங்க. அதில் சிக்கன் எடுத்து போடணுமாம்மா?
ஆமாம்.
சோம்பா, பட்டை கிராம்பு தானேம்மா? பட்டை கிராம்பு, பட்டையே காணல. அப்படியே கொஞ்சம் சோம்பு இவ்வளோத்தையும் போட்டுடணும் இந்த எண்ணெயில். கடை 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 கடைன்னு புரியுதா? அப்படியே புரிஞ்சுட்டு இருக்கும். இங்கே பேர் கருவேப்பிலை, அதாவது கருவேப்பிலை போட்டார் போடுங்க. அப்படியே அதில் வெங்காயம், வெங்காயத்தை போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கணும் தானேம்மா? நான் வதக்கட்டுமா? நான் ஹெல்ப் பண்ணிட்டா? இந்த வெங்காயம் தான் யாருன்னா என் தம்பி. அவனை தூக்கி போட்டாச்சா, நல்ல கருப்பா வரைக்கும் அவனை போட்டு வதக்கு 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 வதக்கு.
இந்த மாதிரி சீக்கிரம் கொண்டு வா போ.
இல்லை நீ அடுப்பாங்க. ஆ
நல்லா நல்லா அப்படியே நல்லா வேக வச்சு நல்லா அப்படியே அதை பார்க்கணும். அப்படியே அப்படி நாக்கு ஊறணும்.
ஆ ஆ
அப்படியே நல்ல வாயில வாழை மரம் இருக்க அந்த ஒரு இலையை எடுத்து ஒரு பிளேட் வச்சு அதுக்கு மேலே வாழை இலையை வச்சு அப்படியே மொத்தமாக அந்த பீஸை மட்டும் எடுத்து எனக்கு வைக்கணும்.
ம் ம்
முள்ளு மீன் சாப்பிட்ற ஒன்று பல்லுக்கு நல்லது. அதை அப்படியே எடுத்து வச்சு அப்படியே கொஞ்சோண்டு அது என்னது லைட்டாக பெப்பர் தூளும் லைட்டாக அது என்னது ஆனியனும் போட்டு கலர் லைட்டாக பச்சை கலரில் அந்த எண்ணெய் தூள் இலை மல்லி இலை அதை லைட்டாக தூவி ஒரு ஸ்பூனை வச்சு அப்படியே கொண்டு பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
போ, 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 போ.
கொஞ்சம்
அரை மணி நேரமா கதையா சொல்லியிருக்கேன், அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தையில ஊத்தப்பம்னு போயிட்டானே.
ஏன் இருக்கு.
வச்சு ஒரு நிமிஷம் கூட அவளை வெளியே வந்து அதுக்குள்ள உனக்கு தாராவ.
ஆமா, இது என்ன, இது ஒரு செஃப் ஆச்சு.
இல்ல என்ன? நல்லா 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 வாரு, நல்லா வதக்கு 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 வதக்கு.
பாரு, நல்லா பாரு. ஒரு வேலையும் பார்க்க தெரியாது இவனை, குப்பை தான் கொட்டணும் போல.
ஏ அண்ணன் தான் உனக்கு சொல்லியே கொடுத்தது வதக்குறதுக்கு.
உடனே ஒரு டைலாக் விடுவான் பாருங்க.
அப்படியே இப்ப
அஞ்சாம் கிளாஸ்லயே சோறு பொங்கலே குழம்பு வச்சு கதெல்லாம் விடுவாங்க. பேருக்கு ஒரு நாள் சோத்த பொங்கிட்டு வர வருத்த.
ஆமா, பேரு அது எங்க அம்மா சொல்லல பேருக்கு. அம்மா நீ சொல்லுமா, அவன் சொல்றான், நீ அமைதியா இருக்க.
எங்க அம்மா உண்மையை மட்டும் தான் சொல்லுவ.
யார் யாரு
உங்க அம்மைக்கே நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
இங்க ஆச்சுமே நீ சொல்லி கொடுத்தியோ?
ஆச்சரியமைக்கு நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
எப்படி
சோறு குழம்பு.
என் இலையை பிச்சல்ல, என் இலையை
எது இது? என்ன வேலை இது?
எனக்கு சோறு
இது படுக்க சாப்பிடுறதுக்கா இல்ல படுக்கிறதுக்கா படையல் போடுறதுக்கா?
அடேங்க அப்பா, என்ன நாலடி ரெண்டு அங்குல ஓ சைஸ்க்கு ஒரு இலை வாங்கியிருக்க. இது என்ன சாப்பிடவா இல்ல விரிச்சு படுக்கவா?
ரெண்டு தான்.
ரெண்டுக்கு எதிரே போயிடுவியா? அடிங்க, ஏத்து பேசுற, ஏத்து பேசுற, டேய் நில்றா.
இந்த இலை சாப்பிடுறதுக்கா இல்ல படுக்கிறதுக்கா?
ஏ என்ன போயிட்டே இருக்கு.
இவ்வளவு பெரிய இலையை எடுத்து வச்சிருக்காமல. அப்புறம் என்ன செய்ய?
சின்ன இலை
சின்ன இலையா இது ஊர்ல?
இல்ல இவன் சாப்பிடுற சாப்பிட்டுக்கு ஒரு ஒரு சில்லுக்கான கையால போதும்.
ஆமா,
இவன் வார வருத்த வேறு.
சீக்கிரம்
கையிலே ஐயா கையில எடுத்துட்டு போயிடலாம். ஏம்மா இவனுக்கு தயவு செஞ்சு சீக்கிரம் ஏதாவது சோற போடுமா.
வச்சுக்கிறேன்,
இங்க பாரு, இந்த நைட்டு பன்னெண்டு மணிக்கு சாமி வேட்டைக்கு போகும்ல தடியை தூக்கிட்டு, அதே மாதிரி இவன் இலையை தூக்கிட்டு அலையாம வீட்டுக்குள்ள.
நான் வச்சுக்கிறேன். எனக்கு அப்புறம்
அப்புறம் அப்படியே இதுல வந்து இப்ப என்ன போட போறாங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட், பூஸ்ட் பூஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா அப்படியே கிண்டு கிண்டுன்னு கிண்ட போறாரு.
ம் ம்
என்னம்மா அதுவும் இன்னும் கொஞ்சம் அந்த அந்த ஸ்மெல்லு போகிற வரைக்கும்
வறுக்கணும்.
வறுக்கணும், நொறுக்கணும். அடுத்து தக்காளி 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 ம் வசக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கீழே வந்து கறி பிடிச்சிடும், சரி அடி பிடிச்சிடும். என்னம்மா அப்படியே தக்காளியை போட்டு வசக்கிறேன்.
ம் நல்லா மசிஞ்சிரும்ல.
தக்காளி வசனோடனே தேவையான அளவு உப்பு.
ம்
எவ்வளோ தேவை?
கொஞ்சோண்டு தக்காளி.
ஒன்று மிளகா போட்டிருக்காங்க எங்கள் அம்மா, பச்சை மிளகா காரத்துக்கு அம்மா, சும்மா பேருக்கு. எல்லாத்தையும் எப்படி அப்படியே நல்லா மசிகிற அளவுக்கு அப்படியே போட்டு குத்து குத்துன்னு குத்துதா கொலை குத்து. எங்கள் அம்மா இன்னைக்கு மௌனம் விரதம், அதனால பேச மாட்டாங்க.
நீ செவ்வாய்க்கிழமை இல்லை, திங்கக்கிழமை.
ஆமாம், இனிமேல் என்னது காப்பி தூளா?
நின்னுப்பா.
ம்
மிளகா பொடி, மஞ்சள் தூள்.
ம் ம் ம்
என்ன பண்ணணும் தெரியுமா? கரம் மசாலா கொஞ்சம் போடணும்.
கரம் மசாலா கொஞ்சம் கொஞ்சம் நிறைய போடுதியே.
கேளுப்பா.
சரி, கரம் மசாலா
ம் எல்லாம் வந்து சிக்கனில் பிடிக்கும்ல.
சிக்கனுக்கும் பிடிக்கணுமா?
ஏ உப்பு உரப்பு எல்லாம் பிடிக்கும்ல.
ம் ஆ சரி, மஞ்சத்தூள் போட்டிய.
ஆமாம்,
அப்புறவு
மிளகாத்தூள் கொஞ்சம்,
மிளகாத்தூள் கொஞ்சம், ஒரு ஸ்பூன்.
ஒரு ஸ்பூன்.
ம்
ம்
ஆஹா, இதெல்லாம் அப்படியே போட்டு நல்ல ஒரு கிண்டு.
ம் ஆமாம்,
மல்லித்தூளா இது? அப்போ சிக்கன் தூள் கிடையாதா?
ம் கொஞ்சம் அதை எப்பவுமே போடக்கூடாது, அது கொஞ்ச நேரம் தான் போடணும்.
அதை சிக்கன் தூள் வச்சேன். அப்படியா? ரைட்.
சிக்கன்லாம் வேகும்ல, அதுக்கப்புறம் தான் போடணும்.
ஆமாம்
இது வந்து அந்த சிக்கனில் எல்லாம் பிடிக்கணும்ல, உரப்பு உப்பு எல்லாம் பிடிக்கணும்லப்பா.
ஆமாம், சிக்கனை காணலையா?
அதுக்குடே.
சிக்கன் தான் இருக்குமா?
ம்
ம் இப்போ சிம்ல வச்சு ஏழு இப்போதாம்ல சிக்கனை போடுதா இவன் ஒருத்தன்.
ஆ வா.
அப்படியே போட்டு நல்ல பீஸ் பீஸாக இருக்கு. இன்னைக்கு பொரிச்சா செமையா இருந்திருக்குமாம்மா.
ம்
அப்படியே சிக்கனை போட்டு இந்த பிரட்டு பிரட்டி இந்த மசாலா எல்லாம் அதுக்குள்ளே ஏறணும். என்னம்மா மொத்த சிக்கனையும் அப்படியே ஏதோ சமாதியில் அடைச்ச மாதிரி அடைச்சாச்சு.
ஆமாம், கொஞ்சம் வேக
மொத்தமாக சாந்து போட்டு பூசின மாதிரி பூசி வச்சுட்டாவ. இதில் வந்து இனிமேல் என்ன பண்ண போறியா?
கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணுங்களா?
ஆ கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைக்கணுமா?
ம் ம்
இது வந்து இப்போ தண்ணி ஊற்றணும். என்னம்மா எத்தனை கிளாஸ் தண்ணி ஊற்றுவியா?
அவ்வளோதான்.
ஆ ஒரு அஞ்சு லிட்டர் ஊற்றேன். யாரு கேட்பா நம்மள?
அஞ்சு லிட்டர். அதில் ரசமால அஞ்சு லிட்டர் ஊற்றுறதுக்கு போட்ட உடனே அந்த சிக்கனெல்லாம் அப்படியே கொதிக்குதா? இப்போ இப்போ இந்த கரம் மசாலா எல்லாமே வெந்து கொஞ்சம் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் சிக்கன் மசாலா போடுவீங்க.
இப்போ வந்து
இருக்கான்னு பார்க்கணும்.
பச்சையா எவ்வளோ திங்க போற?
நாங்களும் பச்சையாக திங்கிறாங்க.
உரப்பு
இப்போ வந்து சிக்கனை அப்படி வச்சுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டாவ.
ஆ
மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் அந்த சிக்கன் மசாலாவை அப்படி தூக்கி போட்டு அப்புறம் நல்லா கொதி கொதின்னு கொதிக்கும். அப்படியே மல்லி வெங்காயத்தை போட்டு இறக்கிட வேண்டியதான். என்ன கொதி கொதிக்குது குழம்பு. ஆமாம்,
ஏ சிக்கன் மசாலா போடலப்பா, அரைவாசி வெந்துட்டா.
இப்போ தான் வெந்திருக்கு. இப்போ தான் சிக்கன் மசாலா போடுதா வைப்பா.
ம் இன்னும் கொஞ்சம்
அப்படியே சிக்கன் மசாலாவை போடுதா.
ம்
அதுக்கு வீட்டு
ஏன்னா இப்போதான்ல போட்டிருக்கு, அதுக்குள்ள போய் அடிப்பா. இப்பதான் போட்டிருக்கு, அதுக்குள்ள வந்து இங்க ஒண்ணு எவன் இந்த இலையை இப்படி தூக்கிட்டு இலைய சொல்லுதான்?
எவ்வளோ நேரம் நான் தூக்கிட்டே அலைய முடியும்?
ஆ இலை ஐயோ, வேட்டைக்கு போற சாமி கூட சும்மா இருக்கும் போலயே. இவன் இவனுக்கு சீக்கிரம் பணம் கொடுத்துட வேண்டியதாம்மா.
ம் போட்டால் நல்லா இருக்கும்.
அட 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 அட.
கரம் மசாலாலாம் ஃபஸ்ட்லேயே போட்டோம்ல, இந்த மசாலா மட்டும் அரைவாசி வெந்த பிறகு தான் போடணும்.
ஆமா, ஓஹோ. ம் பார்க்கும்போதே சோறுதே. கைப்பக்குவமான சிக்கன் குழம்பு ரெடி.
இது வந்து மல்லி இலை புதினா இலை போட்டால் அந்த பச்சை வாசனை வரும்ல சிக்கனில், அதெல்லாம் எடுத்துரும்ல.
ம் ஆமா
எப்படி வாசம் அப்படி மேலே வருமா? பச்சை பச்சைன்னு வருமோ?
ம் பச்சை வாடை அடிக்கும் சாப்பிடும் போது.
ஆமா, உன் போன் அடிக்க.
அதனால இதை கொஞ்சம் போட்டு இப்படி வச்சிட்டோம்னா அந்த புதினா இலைலாம் அந்த வாசம் அப்படியே தான் இருக்குமா.
அதனால அந்த பச்சை வாடெல்லாம் போயிருமோ?
ஆ அப்புறம் நான் போட் இறக்கும் போது கொஞ்சம் போடணும், அவ்வளோதான்.
ஓஹோ, அப்படி. கே சூப்பராக இருக்குப்பா.
சூப்பராக இருக்கா?
கம்ம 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 கம்மன்னு மூக்கு இழுக்கு. எங்கள் அம்மா இனிமேல் ரச ரசத்தை வச்சு எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு இலையை போட்டு உட்காந்துரும். ஓகேவா? குழம்பு ரெடி.
குமாரு.
அப்படியே இந்த குழிக்குள்ள கறி குழம்பு ஊற்றணும்.
ஆஹா, கறி குழம்பு சைடில் தான் வைக்கணும்.
இந்த தொட்டிக்குள்ள, நான் தொட்டிக்குள்ள தான் ஊற்றணும்.
எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பராக இருக்கு.
அம்மா சூப்பரா இருக்குமா?
தயிர் பைத்தியம்.
ஆமா, நான் எதுக்காலும் தயிர் வச்சு தான் சாப்பிடுவேன், எனக்கு தான் பிடிக்கும்.
ஆமாம், அது ஒரு பைத்தியம்.
சரி, அம்மா செஞ்ச கோழி கொடி சி
கோழிக்கொடி
கோழி கொடி
இல்ல, எங்க அம்மா செஞ்ச கோழிக்கறி குழம்பு செம்மையா இருக்கு.
கோழிக்கொடி.
அதுவும் இப்படி வாழை இலை போட்டு உட்காந்து சாப்பிடுறது எங்க ஊர்ல சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
சரியான டேஸ்ட்.
வேற லெவல். உச்சி உச்சின்னு பார்க்காதே, கொஞ்சம் காரம் காரம் இருந்தாலும் நல்லா
ஆனால் சிக்கன் கூட்டுக்கு
சூப்பராக இருக்கும்.
இருக்கும்.
தேங்காய் வைக்கக்கூடாது. தேங்காய் வச்சாலே டேஸ்ட் இருக்காது.
அப்படியா?
தேங்காய் வைக்காம வைக்கணும், தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ கேட்டுக்கோங்க, தேங்காய் சிக்கனுக்கு வைக்காம வைங்க, அதுதான் எங்க ஊர் ஸ்பெஷல். நல்லா நல்லா இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் வேற லெவலில் இருக்கும்.
தேங்காய் வச்சாலே டேஸ்ட் மாற்றிடும்.
ம் சரி, உங்களுக்குலாம் கொடுக்கணும்னு ஆசை தான்.
செம்ம டேஸ்ட்.
இப்படி சொன்னாதான் வீட்டில் சோறு தருவோம்னு சொன்னாங்க, அதனால சொல்லுதான்.
பாத்தியாமா? அப்ப அம்மா சமையல் நல்லா இல்லைங்க நீ. இல்லை, இவன் எனக்கு சோறு கொடுக்காது.
அதான் அவன் சாப்பிடல, நம்ம எல்லாரும் சாப்பிட, அவன் சாப்பிடல.
அவன் சாப்பிட முடியாது அப்படியே. எனக்கு உங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு ஆசை தான். இந்தாங்க,
பொய் சொல்கிறாங்க, ஃப்ரீ பொய் சொல்கிறான், மிகவும் ஆபத்தானது.
எல்லாத்துக்கும் கொடுக்கணும் ஆசை இருந்தாங்க.
ஆபத்தானது.
ம் ஆமாம், சரி, உங்களுக்கு வந்து நான் சாப்பிட்டு, நீங்களும் சாப்பிட்டு நானும் சாப்பிட்டுறேன்.
ம் ம்
எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு சொல்லிக்குவாங்க. நீ ஒன்றுமே சொல்லல அம்மா சமையல் பற்றி.
அது என்ன சொல்லலாம்.
தின்னாதானே சொல்ல முடியும். எப்பவுமே நல்லா தான் இருக்கும். எதுக்கு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு.
அது சரி அம்மா, ஐஸ் வச்சுட்டான். சூப்பராக ஐஸ் தான்.
இதுதான் காலையில இருந்தே ஒரு
ரொம்ப நல்லா
ஆமாம், அதனால் நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட்டில் வருதா என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள், ஓகேங்களா? சரி, ஆமாம், மறுபடியும் இன்னொரு வீட்டில் சந்திப்போம் நம்ம.
ஆமாம், இதே மாதிரி பெரிய இலை ஒன்று வாங்கிக்கோங்க.
அண்டு நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க my dear brothers and sister, ஓகேவா?
ஆமாம்.
And bye, see you, love you all.
ம்.
இந்த கறி இருக்கே கறி.